எல்லாத்துக்கும் வணக்கங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட்டுங்க, லோ பட்ஜெட்டுங்க. வீட்டோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாச்சிபாளையம் லொக்கேஷனுங்க. உங்களுக்கு மலுஞ்சுமட்டிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாம். உங்களுக்கு நாச்சிபாளையம் ஃப்ளோர் கார்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. நல்ல அருமையான தார் ரோட்டு மேலே, தார் ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி ரோட் ஃபேஸ் மேலே, பஸ் ரூட் மேலே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வீட்டோட அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மூணு போர் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்துடுதுங்க. ஒரு ரிங்கு தொட்டி உங்களுக்கு வந்துடுதுங்க. ஃப்ரீ கரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஹெச்பி உள்ள ஃப்ரீ கரண்ட் சர்வீஸோட வந்துடுதுங்க. சொந்தத்துக்கு ஒரு ஒரு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நல்ல பூமி பார்த்துருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப அருமையாகவே இருக்கும். என்ன காரணம்னா உங்களுக்கு மலிஞ்சு முடி மலிஞ்சு மட்டி முடிக்கும் உங்களுக்கு கார்பரேஷன் ஆயிடுச்சுங்க. அந்த கார்பரேஷன் லிமிட்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக நம்ம கால் பண்ணி கேளுங்க. இல்லை இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் உங்களுக்கு வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வீடியோ நமக்கு கால் பண்ணி உங்கள் ரெக்குவயர்மெண்ட் சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான ரெட் சாயிலுங்க. டாக்குமெண்ட்லேருந்து டென் பர்சன்ட் உங்களுக்கு லீகல் கிளியராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு பல ஜாதி மரங்கள் நிறைய இருக்குங்க. பலா மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அதுக்கப்புறம் நிறையா மரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஷெட்டு இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் கார் பார்க்கிங் அந்த மாதிரி வேற ஏதாச்சும் குடோன் பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மரம் வயசு எல்லாமே ரொம்ப கம்மி வயசுங்க, சின்ன மரங்கள் எல்லாமே. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்க ரொம்ப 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 ரேருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா இமீடியட்டாக கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு கால் பண்ணி கேட்டு உங்களுக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்த்தாலும் வந்து நேரில் வந்து லைவ் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் வரும்போது இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் காட்ட மாட்டோங்க, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு காட்டுவோம். ஸோ உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பாருங்கள், கால் பண்ணிட்டு வாங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.